தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நம்மை கடந்த மாதங்கள் முழுவதுமாக கிருபையாய் ஆண்டவர் நடத்தி வந்தார். ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து செல்வது தேவனுடைய மேலான கிருபை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபையே என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே எழுபத்தி ஓராம் சங்கீதம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். ஆம் தெய்வ ஜனமே, அநேக இக்கட்டுகள், அநேக ஆபத்துகள். நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம்னா எத்தனையோ விபத்துகள் வரவேண்டியது உண்டு. எத்தனையோ ஆபத்துகளுக்குள்ளாக நாம் கடந்து போய் வந்தோம். அதான் சங்கீதத்துல வாசிக்கிறோம், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். இவைகளெல்லாம் ஒரு ஆபத்து, இவைகளெல்லாம் ஒரு ஆபத்து. கடந்த நாளிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள், Google map பை பார்த்துக்கிட்டு வாகனத்திலே போனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆற்றின் அருகேயோ இல்லை ஒரு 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 லேக் பக்கத்திலேயோ அந்த வாகனம் போய் அதற்குள்ளே மூழ்கி இருவருக்கு மேலாக உயிரிழந்து போனார்கள். தண்ணீர்கள், இன்னும் அக்கினி, இப்படிப்பட்ட அனுபவங்களிலே விழுந்து போனவர்கள். இப்போ நாம் வாசிக்கிறோம், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். இது எல்லாவற்றையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில கடக்க பண்ணினா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா, இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாம் முடிந்தது, என்னுடைய ஓட்டம் எப்படி இருக்கும் என்று சொல்லி யோசித்து காணப்படுவது உண்டு. அநேக இக்கட்டுகள், அநேக ஆபத்துகள். வேதம் சொல்லுகிறது, இவைகள் தாண்டிட்டோம் அல்ல, காணும்படி செய்தான். கடந்து வந்தோம், அதுல விழுந்தோம். காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து, திரும்பவும் என்னை உயிர்ப்பித்து. அதுக்குள்ள போனாங்க. எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ், எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா நம்ம முடியல. கர்த்தர் நம்மை நிற்க பண்ணியிருக்கிறார். நம்ம சாகல, தேவன் சாக வேண்டிய நம்மை உயிரோடு கூட எழும்ப பண்ணியிருக்கிறார்.
இன்றைக்கு அந்த தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அநேக ஆபத்துகள், அநேக இக்கட்டுகள் இவனை இவைகளை காணும்படி செய்த நம்மை திரும்பவும் உயிர்ப்பித்து நம்மை நடத்தினார்ல. வசனம் சொல்லுகிறது, பூமியின் பாதாளத்திலிருந்து என்னை ஏற பண்ணுவீர். ஆழ்ந்த பாதாளத்துக்கு போயிட்டோம், பூமியின் பாதாளத்துக்குள்ள போயிட்டோம், அவ்வளவுதான், என்ன மூடி போட போறாங்க நம்ம நினைச்சோம். இல்லைங்க, மூடுகிற இடத்துல கர்த்தருடைய வார்த்தை வந்தது. மூடப்பட வேண்டிய சூழ்நிலைகளில் கர்த்தருடைய வசனம் நம்மை தேடி வந்தது. லாசரு அவன் பூமியின் பாதாளத்திற்கு கடந்து போய்விட்டான். அவனை கல்லறையிலே அடக்கம் செய்து விட்டார்கள். கற்களால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் தேவனாகிய கர்த்தரோ அந்த கல்லை புரட்டும்படி செய்து, லாசருவே வெளியே வா என்று சொல்லி அவனுக்கு கட்டளையிட்டார். தேவன் அவனை பூமியின் பாதாளத்திலிருந்து வெளிவர ஆண்டவர் உதவி செய்தார். பூமியின் பாதாளத்திலிருந்து அவனை வெளிவரும்படி செய்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கைகள் ஒருவேளை இதோடு முடிந்தது, உயிரற்ற நிலைமை, அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை சொல்லி நினைக்கலாம். தேவனாகிய கர்த்தரோ இந்த பூமியின் பாதாளத்திலிருந்து உங்களை ஏற பண்ணி உங்களை மீண்டும் உயிர்ப்பித்து உங்களை கிருபையாய் நடத்துவாராக. கர்த்தருடைய கரங்களோடு கூட இருப்பதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அநேக இக்கட்டுகள், அநேக ஆபத்துகள், இவைகளை காணும்படி செய்ததான என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர் என்று சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆண்டவரே பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீராக, மகிமையை பெருக பண்ணுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் எல்லாம் அடைக்கப்பட்டதா, முடிந்தது என்று சொல்லி யோசிக்கிற நிலைதான். ஆனால் இந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் மாறுதலை கொடுத்து ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு பூமியின் பாதாளத்திலிருந்து உங்களை ஏற பண்ணுவார். Thank you. God bless you.